ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த aathiyogi சிலையை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். coimbatore இல் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற இந்த சிலையை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் பெல் பட்டனையும் அமைக்கிருங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். aathiyogi sivan silai. இந்த சிலையை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட இந்த aathiyogi sivan சிலையை தான் நம்ம தரிசிக்க போகிறோம். வாங்க.
உலகத்திலேயே ரொம்ப பெரிய மார்பளவு சிலையான aathiyogi sivan சிலையை sadguru திறந்து வச்சாரு. sadguruன்னு அழைக்கப்படுற jakki vasudev ஒரு ஆன்மீகவாதிங்க. அவர் easha அறக்கட்டளைங்கிறத ஆரம்பித்து இந்த உலகம் முழுசாக யோகா நிகழ்ச்சிகளை வழங்கிட்டு வராரு.
coimbatore இல் இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது வெள்ளையங்கிரி மலை. அதுக்கிட்ட தாங்க இருக்குது பிரம்மாண்டமாக இருக்கிற aathiyogi சிலை. அங்கே போனால் ரொம்ப பெரிய கார் பார்க்கிங் இருந்தது. சரி, காரில் அப்படியே ஜாலியாக போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா, இங்கே அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா save the tree save our planet அப்படின்னு சொல்கிற மாதிரி அழகான நர்சரிஸ் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே பச்சை பசீர்னு அழகாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் என் லைஃப்பில் நான் போனதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இங்கே வந்தீங்கன்னா மாட்டு வண்டியில் போகலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். வாவ், நம்ம இப்போ வந்து சேர்ந்துட்டோம். இதுதாங்க நான் சொன்ன பிரம்மாண்டமான aathiyogi sivan சிலை. மொத்தம் இந்த சிலை நூற்றி பன்னெண்டு அடி. இந்த சிலை பக்கத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ குட்டியாக தெரியுறாங்க பாருங்க. அப்போ புரிஞ்சுக்குங்க இந்த aathiyogi sivan சிலை எவ்வளோ பெருசாக இருக்கும்னு. பின்பக்கத்தில் இருந்து இந்த சிலையை பார்த்தா பெரிய பெரிய கருப்பு அருவி போல தெரியும். ஆனால் அது அருவி இல்லைங்க, அது ஆதியோகியோட ஜடாமுடி. அப்புறம் சுத்தி வந்து முன்பக்கமா வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகிட்டு. அவ்வளோ பெரிய சிலைங்க. அப்படியே அந்த ரம்யமான இடத்தெல்லாம் ரசிச்சுக்கிட்டே வர வேண்டாமா? கடைசியா aathiyogi sivan முகத்தை பார்த்துட்டோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. மொத்த சிலையும் கருப்பு நிறத்துல இருந்தது. அதுல தலையில வெள்ளை கலர்ல பிறையும் நெத்தியில நட்சத்திரம் போல அழகா ஒரு பொட்டு இருக்கிற மாதிரி சிரிச்ச முகத்தோட aathiyogi sivan சிலை இருந்துச்சு. இல்ல முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னா, எப்பவுமே சிவனோட கழுத்தை சுத்தி தான் பாம்பு இருக்கும், அதை நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த aathiyogi சிலையில வலது பக்கத்துல பாம்பு படம் எடுத்துட்டு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா கழுத்தை சுத்தி இருக்காது. அதுக்கடுத்து பாருங்க, கழுத்துல இருக்கிற ருத்ராட்ச மாலை தூரத்துல இருந்து பார்த்தாலே தெரியும். அப்படின்னா பார்த்துக்குங்க அந்த மாலை எவ்வளோ பெருசா இருக்கும்னு. நூற்றி பன்னெண்டு அடி உயரம் உள்ள aathiyogi சிலை உலகிலேயே ரொம்ப பெரிய மார்பளவு உருவம் உள்ள சிலை அப்படின்னு சொல்லிட்டு கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிச்சிருக்கு. இங்கே வரவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சிலை முன்னாடி நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிடுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சிலை முன்னாடி செய்கிறாங்க.
adiyogi சிவனை பார்த்த பிறகு eesha yoga மையத்தை தாங்க பார்க்க போகிறோம். போகிற வழியில் எல்லா இடத்துலையும் பச்சை பசேர்னு மரங்களும் செடிகளும் அழகாக இருந்தது. அங்கே போன உடனே பெரிய அளவில் சர்பவாசல் இருக்குது. இதை தாண்டி தாங்க தியான லிங்கத்தை கூட பார்க்க முடியும். அங்கே நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே உட்காரவும் மனசு ரொம்ப லேசாகிரும். அப்படி ஒரு ஃபீல், அமைதியான இடம். மெட்ரோ சிட்டியில் எப்போவுமே சத்தத்தோட வாழற நமக்கு இந்த அனுபவம் ஒரு ஆத்ம திருப்தியை தரும். இங்கே பார்த்தீங்கன்னா சூரிய குண்டம்னு ஒரு பெரிய குளம் இருக்குது. அங்கே பார்த்தா தண்ணீருக்குள்ள மூணு இடத்துல சிவலிங்கம் இருக்கும். இந்த குளத்துல நாம் நீச்சல்லாம் அடிக்கக்கூடாது, ரொம்ப அமைதியாக குளிச்சுட்டு வரணும். அதுலேயே ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி ஒன்று இருக்குது. அதுல இருந்து வரக்கூடிய தண்ணீர் குளத்துல தெறிக்கும் போது நம்ம மேலே படும். அப்படி படும்போது அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இது அங்கே போய் பார்த்து அனுபவிச்சாதாங்க தெரியும். ஆண்கள் குளிக்கிறதுக்கு சூரிய குண்டமும் பெண்கள் குளிக்கிறதுக்கு சந்திர குண்டம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்குது. அடுத்து தியான லிங்கத்தை பார்க்க போகிறோம். போகிற வழியில் ஒரு பெரிய குளம் இருக்குது. அதை தாண்டி போனால் ஒரு பெரிய நந்தியோட சிலை இருக்குது. இந்த நந்தியை பார்க்கும்போதே அவ்வளோ பிரம்மாண்டமாக அப்படி ஒரு கம்பீரத்தோடு இருக்கிற மாதிரி தோணும். சிவனுக்கு முன்னாடி எப்போவுமே நந்தி இருக்கும். நந்தியை தரிசிச்சுட்டு தான் நம்ம சிவனை பார்க்க போவோம். அந்த மாதிரி தாங்க இந்த பெரிய நந்தி இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. தியான லிங்கத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி பெண் தெய்வமான லிங்கா பைரவியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தியான லிங்கத்தை பார்க்க போனோம். தியான லிங்கத்தை பார்த்தோம்னா முக்தி கிடைக்கும். இந்த லிங்கா பைரவியை தரிசிச்சோம்னா உடல் ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே லிங்கா பைரவிக்கு பூஜை நடக்கும். ஆனால் தியானலிங்கத்துக்கு பூஜைலாம் நடக்காது. ஏன்னா லிங்கா பைரவி கிட்ட இருந்து அதீத சக்தியோட வர வைப்ரேஷனை கட்டுப்படுத்த தான் இந்த பூஜைங்கெல்லாம் நடக்குது. பூஜையை முடிச்சுட்டு வெளியில வரும்போது பிரசாதமாக நமக்கு வேப்பிலையும் மஞ்சளும் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் தாங்க தியானலிங்கத்தை தரிசிக்க போகிறோம். அங்கே பார்த்தா பெரிய ஒரு ஸ்தம்பம் இருக்கு. அதில் ஜாதி மதம் பேதம் இல்லாமல் எல்லாருமே இங்கே வரலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு குறியீடு இருக்குது. உள்ளே போனால் நாயன்மார்களோட சிற்பங்கள் அழகாக இருக்குது. கொஞ்சம் இல்லைங்க, நிறையவே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். தியானலிங்கத்தை தரிசிச்சுட்டு தியானம்லாம் பண்ணிட்டு அப்படியே வெளியில் வரும்போது ஒரு புது பிறவியை எடுத்தோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மனசு வந்து ரொம்ப லேசாயிருது. ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஃபீலே கிடைக்குதுன்னே சொல்லலாம்.
eesha yoga மையத்தில் மற்ற நாட்களை விட maha shivaratri விழா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு நைட்டு இங்கே இசை, நடனம், தியானம் அப்படின்னு எல்லாமே நடக்கும். இந்த maha shivaratri விழாவில் விஐபியில் இருந்து சாதாரண ஜனங்க வரைக்கும் ஆயிரக்கணக்கானவங்க கலந்துக்கிடுவாங்க. பகலில் adiyogi sivan சிலையை பார்க்கறது ஒரு அழகு, அதை விட நைட்டு இந்த சிலையை பார்க்கறது பேரழகுன்னு சொல்லலாம். அந்த அளவில் அற்புதமாக இருக்கும் அந்த காட்சி. இதோ உங்களுக்காக.
என்னங்க, adiyogi sivan silai மட்டும் இல்லாமல் தியானலிங்கம், லிங்கா பைரவி, சூரியகுண்டம், சந்திரகுண்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிறைய இடங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு பதிவில் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.